3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். மோடியினுடைய குஜராத், அமித்ஷாவினுடைய குஜராத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி இந்தியாவே மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. என்ன தெரியுமா? 2024 மட்டும் குஜராத்தில் 144 கோடி ரூபாய் பெருமானமுள்ள மது பாட்டில்கள், மதுபானங்கள் அங்கிருக்கக்கூடிய காவல்துறையால் பிடிக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 86 லட்சம் லிட்டர் மது பாட்டில்கள் பிடிக்கப்பட்டிருக்கின்றன குஜராத்தில். குஜராத்தில் மது உற்பத்தி செய்யக்கூடாது, குஜராத்தில் மது விற்பனை செய்யக்கூடாது. இது சட்டமாக நிறைவேற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்த மாநிலத்தில் மோடியினுடைய ஆட்சி நடக்கிறது, RSS ஆட்சி நடக்கிறது, பூரண மதுவிலக்கு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் ஒரு வருடத்தில் மட்டும் 144 கோடி ரூபாய் பெருமானமுள்ள மதுபானங்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த மாநிலத்தினுடைய நிலைமை என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க. அதாவது தமிழ்நாட்டில் ஆட்டுக்குட்டி அண்ணாமலையிலிருந்து ஸ்ரீனிவாசன் வரைக்கும் கிடைக்கிற வாய்ப்புலெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்கிறான் நமக்கு தெரியும், என்ன சொல்றானுங்க அப்படின்னு தெரியும் தமிழ்நாட்டில் இல்லையா? இவனுங்க 11 வருஷமா ஆட்சியில் இருக்கிறானுங்க. இந்தியா முழுவதும் ஒரே இப்போ பல்வேறு மக்கள் மனித உரிமைகளை நசுக்கக்கூடிய சட்டங்களை பாராளுமன்றத்தின் புறவாசல் வழியாக கொண்டு வந்துட்டு இருக்கிறான் இல்லையா? அதெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறானுங்க இல்லையா? இவனுங்க என்ன பண்ணலாம்? ஒரே ஒரு விஷயத்த பண்ணலாம், ஒரே ஒரு ஆர்டர், இந்தியா முழுவதும் பூரண மது விலக்கு. மோடியால் அது பண்ண முடியுமா? ஆனால் இங்கெல்லாம் வந்து வேற மாதிரியான வடையை சுட்டுட்டு இருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்கிறேன், பூரண மதுவிலக்கு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அப்போது இதை யார் இப்படிப்பட்ட ஒரு சட்ட ஒழுங்கு சீர்குலைவாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், ஆனால் குஜராத் மாடல் என்று சொல்வார்கள். இப்படி சொல்லித்தானே இங்கே ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. 2014 இங்கே இருக்கக்கூடிய RSS அடிமை ஊடகங்கள் குஜராத் மாடல், குஜராத் வளர்ச்சி என்று சொல்லி ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைத்து தானே இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார்கள். ஆனால் அந்த குஜராத்தில் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன? இன்றைக்கு இந்தியாவிலேயே கள்ளச்சாராயங்கள் மூலமாக அதிகமாக இறந்து போகக்கூடிய நபர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியலில் குஜராத் இருக்கிறதா இல்லையா? எப்படி உள்ள வருது இதெல்லாம்? உள்ள வந்து உற்பத்தி செய்வதற்கு அனுமதி இல்லை, விற்பனை செய்வதற்கு அனுமதி இல்லை. ஆனால் சர்வசாதாரணமாக 144 கோடி ரூபாய்க்கு அங்கே கள்ளச்சாராயம் ஒழுகி கொண்டிருக்கிறது. யார் கேள்வி கேட்கிறது? யார் இதை பற்றி சொல்லுவாங்க? இது மட்டுமா? அங்கு துறைமுகங்கள் இருக்கிறது. துறைமுகங்களின் வழியாக எத்தனை லட்சம் கோடி போதைப் பொருட்கள் பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்போ குஜராத் என்ன மாதிரியான இடமா இருக்கு?
நம்ம அதை பேசணும் இல்லையா? சரி, இது இல்லைங்க, இதை விட இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். குஜராத்தினுடைய நிலைமை இப்படி. இப்போ சமீபத்தில் ட்ரம்ப்பு, ஹமாரா ஃப்ரெண்டு ட்ரம்பை பார்க்கறதுக்கு மோடி போனார் இல்லையா? போன இடத்துல என்ன மிக முக்கியமான ஒப்பந்தங்களில் ஒன்று என்னது? அமெரிக்கக்காரன் இந்தியாவில் இறக்குமதி செய்யக்கூடிய மதுபானங்கள், அதனுடைய இறக்குமதி வரியை 150% 50% குறைக்கிறப்பா, உனக்கு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு மோடி வந்த காட்சியை நம்ம பார்த்தோமா இல்லையா? இப்போ இவனுங்க தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இது வந்து சாராயத்தில் மட்டும் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க, சாராயம் விற்று ஆட்சி நடத்திட்டு இருக்கிறானுங்க அப்படின்லாம் நம்மளை பற்றி சொல்லுவானுங்க இல்லையா? சொல்கிறானுங்களா இல்லையா? தமிழ்நாட்டில் வந்து சொல்கிறானுங்களா இல்லையா? ஆனால் இதே குஜராத்தில் என்ன நடக்குது? ட்ரம்பை பார்த்துட்டு வந்த மோடி என்ன பண்ணார்? இந்த கேள்விக்கெல்லாம் யாராவது பதில் சொல்லுவானுங்களா? இந்த நான் என்ன கேட்குறேன்னா, இந்த தொலைக்காட்சியில் வந்து உட்கார்ந்து பேசிகிட்டு இருப்பானுங்க இல்லையா? சில பேர் வந்து உட்காந்து வடை சுடுறதுக்குன்னு அரசியல் விமர்சகர், நடுநிலைமையாளர் அப்படிங்கன்னு ஆர்எஸ்எஸ்காரன் வந்து உட்காந்து பேசுவான் இல்லையா? அவன்கிட்டலாம் நம்ம கேட்குறேன். நான் என்ன தினமலம் மாதிரியான பத்திரிகை இதையெல்லாம் கொட்டை எழுத்தில் போடணும் இல்லையா? ஒரே வருடத்தில் 144 கோடி ரூபாய் பெருமானமுள்ள மதுபானங்கள் குஜராத்தில் பிடிக்கப்பட்டிருக்குன்னா அது கொட்டை எழுத்தில் தலைப்பு செய்தியாக வரணுமா வேண்டாமா? நான் ஏன் அதை மறைக்கிறாங்க? ஏன் அதை ஒரு செய்தியாகவே பொருட்படுத்துறதில்ல? அப்போ இதுதான் குஜராத் மாடல், இதுதான் மோடி மாடல், இதுதான் ஆர்எஸ்எஸ் மாடல். அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமையை நினச்சாதான் நம்ம என்ன சொல்கிறதுனே தெரில. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.